சிறந்த ஆசிரியர்கள் சிறப்பான மாணவர்களை உருவாக்குகிறார்கள். சிறப்பான மாணவர்கள் மிக சிறந்த தேசத்தை உருவாக்குகிறார்கள் என்ற நற்சிந்தனையோடு நல்லாசிரியர்கள் அனைவருக்கும் ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். வணக்கமுங்க வாத்தியார் ஐயா, வணக்கமுங்க. வணக்கமுங்க வாத்தியார் ஐயா, வணக்கமுங்க. வகுப்பறையில் படிப்பறிவ தந்தீங்க, வாழ்க்கையில வழிகாட்டியா வந்தீங்க. வகுப்பறையில் படிப்பறிவ தந்தீங்க, வாழ்க்கையில வழிகாட்டியா வந்தீங்க. வணக்கமுங்க வாத்தியார் ஐயா, வணக்கமுங்க. கல்வி தன்னை கடைக்கோடி பிள்ளைக்கும் தந்தீங்க, கண்ணில்லா மாணவர்க்கும் கைத்தடியா வந்தீங்க. சீருடையில் சமத்துவத்தை சொன்னீங்க, திறமையில தனித்துவத்தை கண்டீங்க. அறிவியல செய்முறையில் சொன்னீங்க, அடுத்தவர்க்கு உதவிட அன்பை தந்தீங்க. உயர்ந்த வாழ்வை உங்களால் பெற்றோமே, உள்ளத்தை உங்களோடு இணைத்தோமே. உயர்ந்த வாழ்வை உங்களால் பெற்றோமே, உள்ளத்தை உங்களோடு இணைத்தோமே. வணக்கமுங்க வாத்தியார் ஐயா, வணக்கமுங்க. வணக்கமுங்க வாத்தியார் ஐயா, வணக்கமுங்க. தாங்கள் பெற்ற தத்துவத்தை தந்தீங்க, நாங்கள் செய்த தவறை சரி செஞ்சீங்க. தாங்கள் பெற்ற தத்துவத்தை தந்தீங்க, நாங்கள் செய்த தவறை சரி செஞ்சீங்க. சர்வப்பள்ளி ஐயாவுக்கு வணக்கமுங்க. சகலருக்கும் கல்வி பணி செய்தீங்க, சம்பிரதாய அறியாமையை வெறுத்தீங்க. சமதர்வ கல்வி அறிவை கொடுத்தீங்க, ஆசிரியர் பணியில் அர்ப்பணிப்ப தந்தீங்க. ஆசிரியர் தின வாழ்த்துக்களை பெற்றீங்க, ஆசிரியர் பணியில் அர்ப்பணிப்ப தந்தீங்க. ஆசிரியர் தின வாழ்த்துக்களை பெற்றீங்க. கல்வி தந்த காமராஜருக்கு வணக்கமுங்க. கல்வியால் உயர்ந்த கலாம் ஐயாவுக்கு வணக்கமுங்க. வகுப்பறையில் படிப்பறிவ தந்தீங்க, வாழ்க்கையில வழிகாட்டியா வந்தீங்க. உயர்ந்த வாழ்வை உங்களால் பெற்றோமே, உள்ளத்தை உங்களோடு இணைத்தோமே. வணக்கமுங்க வாத்தியார் ஐயா, வணக்கமுங்க.